ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ வேண்டியதை அடைய, உன் விருப்பங்கள் நிறைவேற நீ செய்ய வேண்டிய வழிமுறைகளை இப்பொழுது கூறுகிறேன் கேள். முதலில் உன் இலக்கை நீ அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை அமைதியாக உட்கார்ந்து யோசி. இதுவரை நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்பதை தெளிவாக அறிந்து கொள். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை நேசிக்க பழகு. இப்பொழுது நீ செய்வது நிச்சயம் வெற்றியடையும் என்பதை உறுதியாக நம்பு. இதை நீ தெளிவாக செய்து வந்தாலே நீ செய்யும் காரியம் வெற்றியில் முடியும். நீ வாழும் இந்த வாழ்க்கையில் எத்தனை முறை தடுமாற்றம் அடைந்தாய் என்பது இங்கு முக்கியம் அல்ல. மாறாக எத்தனை முறை தடுமாற்றங்களிலிருந்து மீண்டு எழுந்து வந்தாய் என்பதே இங்கு முக்கியமாகும். மனம் தளரும் தருணங்களின் போதெல்லாம் சரியாகிவிடும் என்ற தாரக மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொள். இப்பொழுது கூட சில விஷயங்களில் தீர்வு காண முடியாமல் இருக்கலாம். ஆனால் சரியான நேரத்தில் சரியான தீர்வு அவசியம் கிடைக்கும். இந்த சிவனை முழுமையாக நம்பு. நம்பிக்கையுடன் எனது கரங்களை பிடித்துக்கொள். இறுக பற்றிக்கொள். நான் ஒருபோதும் உன்னை தோல்வியடைய விடுவதில்லை. எல்லாமே மாறும் செல்லமே. இந்த நிச்சயமற்ற உலகில் எதுவும் இங்கே நிரந்தரமாக தங்கி விடுவதில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். இந்த எதிர்மறையான சூழ்நிலைகள், இந்த ஏமாற்றமான வாழ்க்கை எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும். நீ விரும்பும் நல்ல மாற்றத்தை பெற வேண்டுமானால் இறைவன் என்றும் மாறாத வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உனக்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தருவேன். ஒவ்வொரு வாய்ப்பையும் நீ பயன்படுத்தி கொள்ள பழகு. தோல்வியடைந்து விட்டாயா? கவலைப்படாதே. இன்னொரு வாய்ப்பு உனக்காக காத்திருக்கும். ஏமாற்ற விட்டாயா? சோர்ந்து போய் விடாதே. இழந்து விட்டாயா? எதற்கும் கவலை வேண்டாம். உனக்காக தான் உன்னுடனே நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விடியலும் என் ஆசீர்வாதங்களுடனே துவங்கி எனது ஆசீர்வாதத்தினால் நிறைந்து என் ஆசீர்வாதங்களினாலேயே நிறைவடைகிறது. நீதான் கவனமாக இருந்து ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் தோல்விகளை பற்றியும் கடந்த கால வாய்ப்புகளை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் கண்முன்னால் இருக்கும் இந்த நிகழ்காலத்தை தவறவிட்டு விடுவாய். எனவே இதுவரை நடந்த எல்லாவற்றையும் மறந்துவிடு.
எல்லாவற்றையும் கடந்துவிடு. உனக்கான புதிய வாழ்க்கை காத்திருக்கிறது. நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.